நான் வந்து ஒரு female photographer. ஃபோட்டோ எடுக்கிறதுல ஒரு ஹாபி இருந்துச்சு. அதை வச்சு சரி இன்கம்காகவும் அந்த ஹாபியும் இதுவும் சேர்ந்துக்கிட்டதுனால நல்லா இன்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ தொழில், ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக உள்ளே வந்துட்டேன். ஒரு கிளிப்பிங்ஸை வந்து ஒரு 10 டேக் ஆனாலும் சரி 20 டேக் ஆனாலும் சரி நமக்கு மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்கிற வரைக்கும் எடுத்துக்கிட்டே இருப்பேன். ஆல்பம் டிசைனிங் பொறுத்தளவுக்கும் எனக்கு அது திருப்தியாக இருக்கிற வரைக்கும் ஒரு ஃபோட்டோ வந்து 5 hours 6 hours work பண்ண இதெல்லாம் இருக்குது. பெண்கள் வந்து எல்லா தொழிலையுமே வந்து சாதிக்கணும். அவங்களுக்கு என்ன விருப்பமோ, அவங்களுக்கு இதுதான் எனக்கு இந்த தொழில் எனக்கு பிடிச்சிருக்கு, இதில் நான் வந்தேன்னா மற்றவங்க ஏதாவது சொல்லுவாங்கன்னு யோசிச்சோன்னா நம்மளால் முன்னேறவே முடியாது. நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கு, நம்ம நேர்மையாக பண்ணுறோன்னா கண்டிப்பாக அதை நம்ம வந்து சாதிக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வசந்தி மணிகண்டன். நான் வந்து ஒரு female photographer. அண்ணா நகரில் எஸ்எஸ் ஃபோட்டோகிராஃபின்னு சொல்லிட்டு ஸ்டுடியோ வச்சுருக்கேன். எல்லா ஈவெண்ட்டுமே ஃபோட்டோஸ் வந்து எடுக்க வருவேன். நேட்டிவ் வந்து நாகர்கோவில். நாங்கள் இப்போ 13 வருஷமாக இங்கே மதுரையில் தான் இருக்கோம். 3 வருஷமாக அந்த தொழிலில் இருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து டிடிபி ஒர்க்கு பண்ணிகிட்டு இருந்தேன். கோரல் ட்ரா, ஃபோட்டோஷாப்பு அது சம்மந்தமாக டிடிபி ஒர்க் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் ஃபோட்டோ எடுக்கிறதுல ஒரு ஹாபி இருந்துச்சு. அதை வச்சு சரி இன்கம்காகவும் வருமானத்துக்காகவும் இந்த ஹாபியும் இதுவும் சேர்ந்துக்கிட்டதுனால நல்லா இன்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ தொழில், ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக உள்ளே வந்துட்டேன். இதுக்கு முன்னாடி எல்லாமே இந்த வெளியே பிரிண்டிங் ப்ரெஸ்லேருந்து நிறைய ஆர்டர்ஸ் எடுத்து அவங்களுக்கு bill book, visiting card design, flex design எல்லாமே வந்து டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் மெதுவாக ஆல்பம் டிசைனிங் போட ஆரம்பிச்சதுக்கப்புறமா அப்படியே கேமரா ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டேன். கேமராவில் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்த படங்களை நம்மளே பார்க்கும்போது நம்மளுக்கு அது ரொம்ப மனசுக்கு ஒரு நெருக்கமான ஒரு எவ்வளோ எஃபெக்ட் போட முடியுமோ அவ்வளோ எஃபெக்ட் போட்டு அந்த ஃபோட்டோ வந்து நமக்கு நல்லா இருக்குது அப்படின்னு தோன்ற வரைக்கும் ஒரு கிளிப்பிங்ஸை வந்து ஒரு 10 டேக் ஆனாலும் சரி 20 டேக் ஆனாலும் சரி நமக்கு மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்கிற வரைக்கும் எடுத்துக்கிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு இப்போது ஃபோட்டோகிராஃபி தொழில் வந்து மனசுக்கு ரொம்ப நெருக்கமாயிருச்சு. ஒர்க்கும் அப்படிதான். ஆல்பம் டிசைனிங் பொறுத்தளவுக்கும் எனக்கு வந்து அந்த பிக்சர் நான் டிசைனிங்கில் செட் பண்ணும்போது எனக்கு அது திருப்தியாக இருக்கிற வரைக்கும் ஒரு ஃபோட்டோ வந்து 5 hours 6 hours work பண்ண இதெல்லாம் இருக்குது. அது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட சொல்லுவாங்க, எதுக்கு இவ்வளவு மெனக்கிடுறீங்க அப்படின்றப்போ. அந்த ஃபோட்டோ டிசைன் பண்ணும்போது நமக்கு வந்து அது கரெக்டாக இருக்குது, திருப்தியாக இருக்குது, அந்த அந்த டியூரேஷன்லாம் பார்க்குறதே இல்லை, அது நமக்கு மனசுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்ற வரைக்கும் அதை வந்து நல்லா எடிட் பண்ணி மனசுக்கு திருப்தியாக இருக்கிற வரைக்கும் நல்லா போட்டு கொடுப்பேன் சார்.
நீங்கள் இந்த டிடிபி ஒர்க் பண்ணப்போ உங்களுக்கு வருமானம் கம்மியாக தான் இருந்துச்சா?
டிடிபி ஒர்க் பண்ணுறப்ப வருமானம் இல்லை சார்.
இந்த ஃபோட்டோகிராஃபி ஃபீல்டில் நல்ல ஏர்னிங் இருக்கா?
இருக்குது சார், அது இருக்குது ஓரளவு. அதாவது நம்ம வந்து ஒரு ஏற்றமும் இல்லாமல் இறக்கமும் இல்லாமல் ஓரளவு வருமானம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஒரு ஆவரேஜா எவ்வளோ?
ஆவரேஜ்.
ஆவரேஜாக உங்களோட மந்த்லி இன்கம் எவ்வளோ?
ஃபங்க்ஷன் வர்றதை பொறுத்து இருக்குது சார். ஒரு 2 ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா ஒரு 20,000 கிட்ட ஏம் பண்ண முடியும். நம்ம பெரிய அளவில் இப்போ நம்ம வந்து சின்ன அளவில் பண்ணுறது தான் பெரிய ஸ்டுடியோவில் பெரிய அளவில் காசு வாங்குவாங்க. ஆனால் நம்ம வந்து சின்ன ஸ்டுடியோ, இங்கே போதிய இட வசதிகளும் இல்லாததுனால நம்ம கம்மியாக தான் வாங்க முடியுது.
உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
திருமணம் ஆயிடுச்சு சார்.
எத்தனை குழந்தைகள் உங்களுக்கு?
2 குழந்தைகள், பெண் குழந்தை, ரெண்டுமே பொண் குழந்தைங்க. ஒரு பொண்ணு 8th படிக்கிறாங்க, ஒரு பொண்ணு 3rd standard படிக்கிறாங்க.
நீங்கள் இந்த ஜாப் பண்ணுறதுக்கு உங்கள் ஃபேமிலியோட சப்போர்ட்லாம் எப்படி இருக்குது?
மாமியாரோட சப்போர்ட்னால தான் இவ்வளோ தூரம் வந்தேன். நிறைய பேர் வந்து மருமகளை வந்து வெளியெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. அதுவும் இந்த மாதிரி தொழில்ன்றப்போ அனுப்ப மாட்டாங்க. நீங்கள் எதுக்கு இந்த தொழில், கேமராலாம் எடுத்துகிட்டு ஒரு ஆண் மாதிரி வந்து போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீ அதை பண்ணு அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் எனக்கு கொடுக்குற சுதந்திரத்தினால தான் நான் இந்தளவு வர முடிஞ்சுச்சு. அந்த சுதந்திரத்தை நம்ம தப்பாக யூஸ் பண்ணிக்கிறாம ஒரு நல்ல ஒரு வழியில் போனோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து சாதிக்க முடியும்.
உங்களோட ஹஸ்பண்டோட சப்போர்ட் எப்படி இருக்குது?
அவங்க நல்லா சப்போர்ட் சார். அவங்க வந்து டஃப் அண்ட் டம், அவங்க வந்து பேச மாட்டாங்க. ஆனால் அவங்களால இப்போ எந்த ஒர்க்குமே பார்க்க முடியல. இப்போ இந்த ஸ்டுடியோ ஃபீல்டில் அவங்களுக்கு உடம்பு முடியாது ஆனதுக்கப்புறம் தான் நான் இதுக்குள்ளேயே வந்தேன் வருமானத்துக்காக. இப்போ அவங்களும் இந்த இதில் வந்து லைட் செட் பண்ணுறது, கூட வர்றது, எல்லா ஹெல்ப்புமே வந்து அவங்களும் இதில் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுட்டு அவங்களும் இதில் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. எங்கள் அம்மா, என்னுடைய தங்கச்சி 2 பேருக்கும் இந்த நேரத்தில் நான் வந்து thanks சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அம்மா தங்கச்சி 2 பேருமே நீ இந்த தொழிலை நல்லா பண்ணு, நல்லா வருவ, உனக்கு எது மனசுக்கு சரின்னு படுதோ அதை பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அம்மாவும் தங்கச்சி ஃபேமிலி என்னுடைய மாமியார் எல்லாரோட சப்போர்ட்டும் வந்து இருக்கிறனால தான் என்னால் இந்த தொழிலில் வந்து நிலச்சி இருக்க முடியுது. ஒருத்தங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு தொழிலை பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் அவங்க ஃபேமிலியோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் அவங்க வந்து எவ்வளவு நைட் எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, ஒரு ஃபங்க்ஷன்லாம் முடிகிறதுக்கு நைட்டு 11:30 12 மணி வரைக்கும் ஆயிரும். அது வரைக்கும் வீட்டில் வந்து நமக்கு நல்லா ஒரு சுதந்திரம் கொடுத்து நல்லா நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. அதனால இந்த நேரத்தில் அம்மா, தங்கச்சி, என்னுடைய மாமியார் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
உங்களுக்கு இந்த கேமரா யார் வாங்கி கொடுத்தாங்க?
கேமரா வாங்குறதுக்காக மாமியார் தான் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க வந்து ரிட்டையர்டு நர்சிங் சூப்பரண்டு. அவங்களுக்கு பென்ஷன் வரும். அந்த அமௌண்ட்டை வச்சு தான் அவங்க எனக்கு சரி கேமரா வாங்கணும் அப்படின்னு சொன்னப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 25,000க்கு கெனான் DSLR தான் வாங்கினேன் நான். அதை வாங்கிட்டு அப்புறம் சின்ன சின்ன ஃபங்க்ஷன் அதெல்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் திருப்தி இல்லாமல் இருந்துச்சு. சரி இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணணும், நிறைய பேர் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா கெனான் 80D வாங்கினேன். அதுக்கும் அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க வந்து மாமியார்னு சொல்ல மாட்டேன், நான் எப்போ அம்மான்னு தான் கூப்பிடுவேன் அவங்கள. அவங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கு நான் வந்து thanks சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன்.
இங்கே பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலாம் எடுக்கிறீங்களா?
பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இங்கே ஸ்டுடியோவில் வந்து இடம் இல்லை. அதனால் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ என்னால் போட முடியலை. வெறும் அந்த டிடிபி ஒர்க் ஆல்பம் வந்து வெளியே ஃபங்க்ஷன் போய் எடுத்துகிட்டு உள்ளே வந்து ஆல்பம் வந்து டிசைன் பண்ணி கஸ்டமருக்கு காமிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த இடம்.
திங்ஸு, கேமரா, லைட்டு எல்லாமே வீட்டில் தான் இருக்குது. இங்கே எதுவுமே வைக்க முடியாது. இங்கே 2 பேர் மட்டும்தான் இருக்க முடியும்.
ஃபோட்டோஷாப் ஒர்க் எப்படி கற்றுட்டீங்க?
ஹஸ்பண்ட் வந்து முதல்ல பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க அந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணும்போது அந்த நோட்டீஸு, அந்த பில் புக்கு இதெல்லாம் டிசைன் பண்ணுறதை பார்த்துட்டு இது நல்லா இருக்குது, இதை கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா நான் 10 வரைக்கும் தான் படிச்சிருந்தேன். அதுக்கப்புறமா நான் புதுசாக பார்த்ததே அந்த இதுதான் பார்த்தேன். மொத மொத பார்க்கும்போது டிடிபி ஒர்க்கு அந்த கம்ப்யூட்டரில் டிசைன் பண்ணுறது பிடிச்சிருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு சரின்னு அந்த ஃபீல்டுக்குள்ளாடி அப்படியே வந்துட்டேன். நானாக கற்றுக்கிட்டது தான். அந்த 1-2 கம்ப்யூட்டர் சென்டருக்கு போய் ஒரு சில நுணுக்கங்கள் மட்டும் கற்றுக்கிட்டு வந்தேன். மீதி உள்ளது எல்லாமே இன்டர்நெட்டு பார்த்து சில நிறைய இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி நோட் எடுத்து நோட் பண்ணி வச்சு அந்த மாதிரி கற்றுக்கிட்டது தான் சார். அதே மாதிரி இந்த நேரத்தில் முக்கியமாக ஒருத்தவங்க இந்த தொழிலில் நான் ரொம்ப இந்த அளவுக்கு நான் நிலச்சி நிற்கிறேன்னா அதுக்கு வந்து காரணம் வந்து கலையண்ணா. அவங்களும் அண்ணா நகரில் ஸ்டுடியோ வச்சுருக்காங்க. கலையண்ணா, சுகன்யா அக்கா, கார்த்தி பிரதர், அலெக்ஸ் பிரதர் எல்லாருமே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் சார்.
இந்த பேட்டி பார்த்துட்டு உங்களுக்கு யாராச்சும் மூவியில் சான்ஸ் கொடுத்தா பண்ணுவீங்களா?
போகலாம் சார், கண்டிப்பாக போகலாம்.
ஒரு 1 இயர் கான்ட்ராக்டில் 4 lakhs to 5 lakhs payment அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஜாப் கிடைச்சா அதை நீங்கள் ஏற்றுக்குருவீங்களா?
அது எப்படின்னு சொல்ல தெரியல. ஃபேமிலியில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ஏன்னா ஃபேமிலிக்கே ஃபுல் ஆணி வேறே நான் தான். ஏன்னா சப்போர்ட் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து வெளியே போய் எதுவுமே வாங்க எடுக்கலாம் முடியாது. குழந்தைங்கள பொறுத்த வரைக்கும் ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணால் கூட நான் மட்டும்தான் போகணும். மாமியார் அவங்களும் வயசானவங்க. அதனால் ஃபேமிலியே என்ன நம்பி தான் இருக்குது. ஒரு சின்ன மாத்திரை வாங்கணுன்னா கூட நான் தான் வெளியே இறங்கி போகணும். அதனால் அங்கே வெளியூரில் போய் தங்குறதுக்கு அது எப்படி பாசிபிள்னு தெரியலை சார். பெரிய அளவில் சென்னையில் போய் வந்து ஒர்க் பண்ண முடியாது. அது வந்து வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா ஃபேமிலியும் பார்க்கணும், தொழிலையும். மதுரைக்குள்ளாடியே ஓகே தான் சார். மதுரைக்குள்ளே ஓகே. ஒரு வருஷம் சென்னை இப்போது கொடைக்கானல்லாம் அவுட்டோர் ஷூட்டு போகிறோம். கல்யாண ஃபங்க்ஷன்லாம் வந்துச்சுன்னா அவுட்டோர் ஷூட்டிங் வந்து கொடைக்கானல் போயிருக்கேன், மகாபலிபுரம் போயிருக்கேன். இங்கே உசிலம்பட்டியில் டைகோன் ரெசார்ட்டு, அந்த ரெசார்ட்டு அந்த மாதிரி அதிலெல்லாம் போய் எடுத்திருக்கோம். அது மாதிரி 1 டே 2 டேஸ்னால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 6 மாதம் ஒரு வருஷம்லாம் போய் தங்கி ஒர்க் பண்ண முடியாது.
பெண்களுக்கு உங்களோட அட்வைஸ் என்ன?
பெண்களுக்கு இப்போ பெண்களை பொறுத்தளவுக்கு எல்லாருமே வந்து நல்லா தன்னம்பிக்கையோடு வெளியே வரணும். நம்ம இப்போ ஃபோட்டோ எடுக்க போகிற இடத்துலையும் நிறைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்லாம் நம்மளை நோக்கி திரும்பும். அதெல்லாம் வந்து அவ்வளோவா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இவங்களுக்கு எதுக்கு இந்த வேலை, எதுக்கு இவங்கெல்லாம் இந்த ஃபீல்டுக்குள்ளே வராங்க அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சாங்க. அப்புறம் என்னை தாண்டி இந்த ஃபோட்டோகிராஃபிக்குள்ளே யோசிக்கும்போது நிறைய பெண்கள் வந்து இந்த ஃபோட்டோகிராஃபிக்குள்ளே இப்போ வந்து இருக்கிறாங்க. முதல்ல கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் காதில் போட்டுக்கிறாம இவ்வளோ தூரம் முன்னாடி வர முடிஞ்சுச்சு. இப்போ நிறைய பேர் வந்து கொடுக்குறாங்க. அதேமாரி எப்படி நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கோ அதேமாதிரி பாசிட்டிவ் தாட்ஸும் நிறைய நான் சந்திச்சிருக்கேன். ஏன்னா இது சொல்லும்போது அதை சொல்லாமல் இருக்கக்கூடாது. பாசிட்டிவ் இது நிறைய பேர் நீங்கள் வந்து பரவாயில்ல, ஒரு பொண்ணாக இருந்துட்டு இவ்வளோ தூரம் வர்றீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டுறதும் இருக்குது. அதனால் நெகட்டிவ் தாட்ஸ்லாம் தள்ளி வச்சுட்டு பாசிட்டிவாக இருக்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து நேர்மையாக போனோன்னா கண்டிப்பாக சாதிக்க முடியும். பெண்கள் வந்து எல்லா தொழில்லையுமே வந்து சாதிக்கணும். அவங்களுக்கு என்ன விருப்பமோ, அவங்களுக்கு இதுதான் எனக்கு இந்த தொழில் எனக்கு பிடிச்சிருக்கு, இதில் நான் வந்தேன்னா மற்றவங்க ஏதாவது சொல்லுவாங்கன்னு யோசிச்சோன்னா நம்மளால் முன்னேறவே முடியாது. நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கு, நம்ம நேர்மையாக பண்ணுறோன்னா கண்டிப்பாக அதை நம்ம வந்து சாதிக்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.